Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் 9ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு அரங்கேறியிருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி கரூர் அசோக்குமார் இன்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். அதாவது 2023 ஜூன் 14ஆம் தேதி அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறை அவரிடம் விசாரணை செய்ய சென்றது. இரவு முழுவதும் அவரிடம் விசாரணை நடத்தி அன்று நள்ளிரவு தாண்டி அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது செய்தது. இந்த வழக்கில் அவர் மீது குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது அவர் 2011 to 15 ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து கண்டக்டர், டிரைவர் உள்ளிட்ட பணிகள் வாங்கி தருவதற்காக லஞ்சம் பெற்றார் என்ற அடிப்படையிலும் அது சம்பந்தமாக அதன் நீட்சியாக அவர் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கை அமலாக்கத்துறை பதிவு செய்தது. இந்த வழக்கு, இதனுடைய மூல வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அங்கே ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்ட நிலையில் கடந்த ஜனவரி மாதம் சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட், அதாவது கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையிலே செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் உள்ளிட்ட 12 பேர் அவருடைய பெயர்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் கடந்த மார்ச் 26ஆம் தேதி சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி கார்த்திகேயன் ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அதாவது வருகிற ஏப்ரல் 9ஆம் தேதி கூடுதல் குற்றப்பத்திரிகையிலே இடம்பெற்றிருக்கிற அனைவரும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று மார்ச் 26ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்தார் நீதிபதி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதாவது வித்யாகுமார் என்பவர் அந்த வழக்கை பதிவு செய்தார். அவரோடு அமலாக்கத்துறையும் அதில் சேர்ந்து கொண்டது. அவங்க சொல்றாங்கன்னா, அதாவது செந்தில் பாலாஜி செப்டம்பர் 2024 26ஆம் தேதி, செப்டம்பர் 26ஆம் தேதி அவர் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். 29ஆம் தேதி அமைச்சராகிவிட்டார். அவர் அமைச்சரான பிறகு இந்த வழக்கு விசாரணை அமர்வு நீதிமன்றத்திலே நடைபெற்று வருகிற அந்த வழக்கு விசாரணையில் சாட்சிகள் மாறுகிறார்கள். அதாவது ஒரு அமைச்சராக இருக்கிற ஒருவருக்கு எதிராக அரசு ஊழியர்களாக இருப்பவர்களே சாட்சி சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருப்பதால் அவர்கள் சாட்சி சொல்வதற்கு யோசிக்கிறார்கள், முன்பு எடுத்த நிலைப்பாட்டிலிருந்து மாறுகிறார்கள். அதற்கு அமைச்சர் செந்தில் பாலாஜியின் செல்வாக்கு தான் காரணம், அமைச்சர் பதவி என்ற அந்த அதிகாரம்தான் காரணம். எனவே செந்தில் பாலாஜியின் பெயிலை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வந்தது. கடந்த மார்ச் 24ஆம் தேதி அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி, நீங்க வந்து எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலை, மாநில அரசுக்கு தான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்க, அதனால நாங்கள் பதில் மனு தாக்கல் செய்ய எங்களுக்கு அவகாசம் வேணும் என்று ஒரு டெக்னிக்கல் பாயிண்டை நீதிபதி ஓகா மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் முன்பு வைத்தார். இந்த விஷயத்தால் கடுமையாக கோபப்பட்ட நீதிபதி ஓகா, எங்களிடம் இதுபோல விளையாடாதீர்கள் என்று சொல்லி 10 நாட்கள் உங்களுக்கு கெடு விதிக்கிறோம். செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிப்பதற்கு சட்ட ரீதியாக உரிமை தனக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை அவர் பதில் மனுவாக அபிடவிட்டாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று மார்ச் 24 அவர்கள் உத்தரவிட்டனர். அந்த அடிப்படையில் அவர்கள் ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்தார்கள். அதாவது மார்ச் 26ஆம் தேதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கு, அதாவது மூல வழக்கு, அதையும் ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு தான் நீதிபதி ஒத்திவைத்தார். அதே போல மார்ச் 24ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை, செந்தில் பாலாஜியின் பெயிலை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு இருக்கும் அந்த வழக்கு விசாரணையையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு தான் ஒத்திவைத்தார்கள். இது இரண்டும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாதது. ஆனால் இருவரும் ஒரே தேதியில் வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இப்படிப்பட்ட நிலையில்தான் 8ஆம் தேதி செந்தில் பாலாஜி அபிடவிட்டை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். அதற்கு பிறகு இன்று அந்த அவருடைய அடுத்த வாய்தா வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று அந்த வழக்கு விசாரணைக்கு வரவில்லை. ஏனென்றால் இரண்டு நீதிபதிகளும் வெவ்வேறு அமர்வுகளில் இருக்கிறார்கள். அதனால் இந்த அமர்வை உருவாக்க முடியவில்லை என்பதால் இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை. ஆனால் இங்கே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த மூல வழக்குடைய விசாரணை இன்று வந்தது. அதாவது கரூர் அசோக்குமார் உள்ளிட்ட கூடுதல் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்ற அனைவரும் ஏப்ரல் 9ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்று இங்கே நீதிபதி உத்தரவிட்டார் அல்லவா? இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் செந்தில் பாலாஜியின் தம்பி கரூர் அசோக்குமார் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். ஆஜராகி அமலாக்கத்துறை கொடுத்த குற்றப்பத்திரிகை நகல்களை பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு விட்டு அவர்களுக்கு ஜாமீன் அளிப்பதற்கும் நீதிபதி சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். மேலும் அந்த வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார். 1.5 வருடங்களாக செந்தில் பாலாஜியை என்றைக்கு கைது செய்தார்களோ அப்போதிலிருந்தே அமலாக்கத்துறை அவருடைய தம்பி அசோக்குமாரையும் தேடி வருகிறது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான வழக்குகள், அந்த விசாரணைகள் ஒவ்வொரு நீதிமன்றத்தில் வரும்போதெல்லாம், அது சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும் உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும், விசாரணைக்கு வரும்போதெல்லாம் இவருடைய தம்பி இன்னும் தலைமறைவாகவே இருக்கிறார், எனவே இவருக்கு ஜாமீன் அளிக்க முடியாது என்றெல்லாம் வாதிட்ட அமலாக்கத்துறை இன்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர்களும் சென்னை மாவட்ட அந்த அமர்வு நீதிமன்றத்தில் தான் இருந்தார்கள். அப்போதுதான் அசோக்குமாரும் அங்கே வந்து ஆஜரானார். ஆஜராகிவிட்டு அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இது நடந்தது என்று விசாரித்த போது, ஒருவேளை இன்று ஏப்ரல் 9ஆம் தேதி உச்சநீதிமன்றத்திலும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பட்சத்தில் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியின் அஃபிடவிட்டுக்கு எதிராக சில முக்கியமான பதில்களை ரெடி செய்திருந்தது. அதில் ஒன்று முக்கியமான காரணி, செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் இன்று வரைக்கும் இந்த வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இருப்பதற்கு காரணம் செந்தில் பாலாஜி அமைச்சராகிவிட்டார், அவருடைய அரசியல் அதிகாரம் மாநிலம் முழுவதும் இருக்கிறது, அதனால் தன்னை யாரும் ஒன்றும் எதுவும் செய்ய முடியாது என்ற காரணத்தால் அவருடைய தம்பி அசோக்குமார் இன்னமும் சட்ட ரீதியான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கிறார் என்று செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்வதற்கு அமலாக்கத்துறை ரெடியாக இருந்தது. இந்த நிலையில் அண்ணனுடைய அமைச்சர் பதவி, அண்ணனுடைய ஜாமீன், இந்த ரெண்டுக்கும் தான் எந்த வகையிலும் சட்ட ரீதியான நெருடலாக இருந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் வழக்கறிஞர்களுடைய ஆலோசனைப்படி கரூர் அசோக்குமார் இன்று நீதிமன்றத்தில், முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜரானார் என்று சொல்கிறார்கள் அமலாக்கத்துறை வட்டாரங்களிலும் செந்தில் பாலாஜி வட்டாரங்களிலும். இதுதான் இந்த விவகாரத்தில் நடந்தது. அடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு சென்னை வருகிறார். நாளை இரவு சென்னை வரும் அவர் நாளை மறுநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை வரை சென்னையில் இருக்கிறார். இந்த ஒரு நாளில் அமித்ஷா சென்னையில் இருக்கும் ஒரு நாளில் முக்கியமான சந்திப்புகளை அவர் நடத்த இருக்கிறார். அதாவது மத்திய உள்துறை அமைச்சருடைய அந்த ப்ரோக்ராம் ஷெட்யூலில் அவர் எந்த நிகழ்ச்சியிலும் பங்கு பெறுவதாக எந்த தகவலும் இல்லை. அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு 10:20 மணிக்கு சென்னை விமான நிலையத்திலே அமித்ஷா வந்து இறங்குகிறார். அங்கிருந்து காரில் புறப்பட்டு கிண்டியிலே இருக்கும் ITC Chola ஹோட்டலுக்கு செல்கிறார். அங்கே இரவு தங்குகிறார். இரவில் அவர் பல சந்திப்புகளை நடத்த இருக்கிறார். ஏனென்றால் நாம் ஏற்கனவே பலமுறை விவாதித்திருக்கிறோம், அமித்ஷா தன்னுடைய முக்கியமான அரசியல் ஆபரேஷன்களை எல்லாம் இரவில் தான் நடத்துவார். அந்த வகையில் நாளை இரவு கிண்டி சோலா ஹோட்டலில் முக்கியமான அரசியல் புள்ளிகளை அவர் சந்திக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல நாளை மறுநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து பிற்பகல் 4 மணி வரையும் அவர் ஹோட்டலில் தான் இருக்கிறார், பல சந்திப்புகளை நடத்துகிறார். அதற்கு பிறகு ஏப்ரல் 11 மாலை அவர் ஹோட்டல் ITC சோலாவிலிருந்து புறப்பட்டு நம்பர் 3 தியாகராஜபுரம் மாதவ பெருமாள் கோவில் அருகில் என்கிற மயிலாப்பூர் முகவரிக்கு அமித்ஷா செல்கிறார். என்ன முகவரி இது என்று விசாரித்தால் துக்ளக் இதழின் ஆசிரியரும் RSSஇன் முக்கிய புள்ளியும் ஏற்கனவே 2017 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு OPSஐ தர்மயுத்தம் செய் என்றெல்லாம் உத்தரவு போட்டவருமான ஆடிட்டர் குருமூர்த்தியுடைய வீட்டு முகவரி என்று சொல்கிறார்கள். RSS வட்டாரத்தில் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தியின் வீட்டுக்கு அமித்ஷா தேடிச் செல்கிறார் என்பதுதான் இதில் முக்கியமான விஷயம். ஏற்கனவே கடந்த மார்ச் 25ஆம் தேதி அமித்ஷாவை டெல்லி சென்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அதற்கு பிறகு தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிமுகவை உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைக்க வேண்டும் என்ற முயற்சியில் அமித்ஷா மிகவும் மும்முரமாக இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் பல சந்திப்புகளை நடத்தினார். இன்னும் சொல்ல போனால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் தமிழ்நாட்டு விவகாரங்களை ஒப்படைத்து நீங்கள் அதிமுகவுடைய முக்கிய புள்ளிகளை சந்தித்து பேசுங்கள் என்று உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் நிர்மலா சீதாராமன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட, அதாவது பல வழக்குகளை போட்டிருக்கிற முன்னாள் MP KC Palaniswami உள்ளிட்ட பல்வேறு அதிமுகவை இப்போது அதிகாரப்பூர்வமாக அதிமுகவில் இருக்கிற அதிமுக முகாமிலே இருக்கிற பல்வேறு புள்ளிகளை நிர்மலா சீதாராமன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புகளுக்கு பிறகு அமித்ஷாவே சென்னை வருகிறார். சென்னை வந்து இங்கே அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் அநேகமாக எடப்பாடி பழனிசாமியை அவர் சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இப்போது இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி மற்றும் ND GK Vasan உள்ளிட்ட மற்ற தலைவர்கள் இவர்களெல்லாம் அவர் பார்க்கிறார் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதே போல அவர் ஷெட்யூலில் இல்லாத ஒரு விஷயம் இதுவரைக்கும் இணைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவது முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை அவர்களுடைய அப்பா இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் இன்று வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற வகையில் டாக்டர் தமிழிசை அவர்களுடைய வீட்டுக்கும் அமித்ஷா செல்லலாம் என்றும் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மற்றபடி இது முழுக்க முழுக்க அமித்ஷாவுடைய இந்த சென்னை விசிட் ஆலோசனைகளுக்காகவே என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆலோசனை எதற்காக என்றால் என்டிஏவில் அதிமுகவை இணைப்பது, அதிமுகவை ஒன்றாக இணைப்பது என்ற இரண்டு நோக்கங்களுக்காகத்தான் இந்த சந்திப்புக்கு அவர் வருகிறார். இன்னொரு பிஜேபி சார்ந்த ஒரு முக்கியத்துவம், அடுத்த பாஜகவின் மாநில தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி. அண்ணாமலை இது கொஞ்சம் உடைத்தே இதுவரை பேசி வந்திருக்கிறார். நான் அடுத்த மாநில தலைவர் போட்டியில் இல்லை என்று சொல்கிறார். செல்ல பிராணிகளோடு போட்டோ எடுத்துக்கொண்டு அந்த போட்டோவை Instagram இல் வெளியிடுகிறார். இப்படிப்பட்ட நிலையில் அடுத்த மாநில தலைவர் யார் என்ற கேள்விக்கும் அமித்ஷாவுடைய இந்த விசிட்டின் மூலம் பதில் கிடைக்கும். அதாவது அதிமுக ஒருங்கிணையுமா, ஒருங்கிணைந்த அதிமுக என்டிஏவுக்கு வருமா, பாஜகவின் மாநில தலைவர் யார் என்ற மூன்று முக்கியமான கேள்விகளுக்கு நாளை அமித்ஷாவுடைய சென்னை விசிட்டில் பதில் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே அமித்ஷாவின் சித்திரை அஜெண்டா என்று இதே Digital Thinnaiயிலே நாம் பேசியிருக்கிறோம். அதாவது ஏப்ரல் 14 முதல் மே 14 வரையிலான இந்த சித்திரை மாதத்துக்குள் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவுக்கு எதிரான வலிமையான கூட்டணியாக என்டிஏவை இப்போதே கட்டி அமைத்து அறிவித்து விட வேண்டும், சித்திரைக்குள்ளே அறிவித்து விட வேண்டும் என்று அமித்ஷா மிக மும்முரமாக இருக்கிறார் என்பதை எடுத்துக்காட்டுவதுதான் இந்த விசிட். அடுத்ததாக உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 8ஆம் தேதி ஆளுநர் RN ரவிக்கு எதிராக மிக கடுமையான வார்த்தைகளையும் உத்தரவுகளையும் இட்டிருக்கும் ஒரு தீர்ப்பை நேற்று எழுதியது. அந்த அடிப்படையில் ஆளுநர் RN Ravi ராஜினாமா செய்ய வேண்டும் என்று திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் வலியுறுத்தினார்கள். அதாவது அவருக்கு அனுப்பப்படுகிற சட்ட மசோதாக்களை எந்த விதமான அடிப்படையுமின்றி தாமதப்படுத்துவது, அதை நிலுவையில் வைப்பது போன்ற காரணங்களை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த மனு மீது நேற்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. அது ஆளுநர் ரவிக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கிற அனைத்து மாநில ஆளுநர்களுக்கும் ஒரு கடிவாளமாக, ஒரு வழிகாட்டியாக இந்த தீர்ப்பு அமைந்தது. இன்னும் சொல்ல போனால் ஆளுநர்கள் சட்டமன்றம் மூலமாக தங்களுக்கு வருகிற அந்த மசோதாக்களை எத்தனை காலம் வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம் என்பதுதான் இதுவரையில் அவர்களுக்கான, அதாவது ஆளுநர்களுக்கான ஒரு அட்வான்டேஜாக இருந்தது. ஆனால் இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் அதற்கு காலக்கெடு வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்படிப்பட்ட இந்த நிலையில் ஆளுநர் RN Ravi பெண்டிங்கில் வைத்திருந்த அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அதை பெண்டிங்கிலே இருக்க வைத்த அந்த 10 மசோதாக்களையும் உச்சநீதிமன்றமே சட்டமாக ஆக்கிவிட்டது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவி அடுத்து என்ன செய்வது என்ற ஆலோசனையில் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான, தனக்கு எதிரான மிக கடுமையான தீர்ப்பு வந்திருப்பதை பற்றி இதுவரை ஆளுநர் RN Ravi எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இன்று கூட அவர் வெளியே வந்து டாக்டர் தமிழிசை அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று அவருடைய தந்தையின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் ஆளுநருடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய அடுத்த கட்டம் என்ன என்று நாம் விசாரித்த போது, இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஃபரீத்வாலா, Mahadevan ஆகியோர் அடங்கிய 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தான் அளித்திருக்கிறது. எனவே இதுக்கு எதிராக இதை மறு ஆய்வு ரிவ்யூ செய்ய கோரி, அதாவது 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அல்லது 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இதை விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திடமே முறையிடலாம் என்ற ஒரு ஆலோசனையிலும் ஆளுநர் மாளிகை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதிலே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கிறது. என்னவென்றால், இந்த வழக்கை போட்டது மாநில அரசு, ரெஸ்பாண்டன்ட் தான் ஆளுநர் RN Ravi. இப்படிப்பட்ட இந்த நிலையில் மத்திய அரசு தான் அவருக்காக அவர் வாதாடியது. இந்த நிலையில் இப்போ ஒரு ரெவ்யூ பெட்டிஷன் போட வேண்டும் என்று சொன்னால் அது மத்திய அரசு போடுவதா அல்லது ஆளுநர் தான் போட வேண்டுமா, அதாவது RN Ravi தான் போட வேண்டுமா என்ற ஒரு சட்ட ரீதியான ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான ஆலோசனைகள் தான் உள்துறை அமைச்சகத்துக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் இடையில் நடந்து வருகிறது என்று சொல்கிறார்கள். இவைதான் இன்றைய அரசியல் அப்டேட்டுகள். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.